பிஜிடிஆர்பி எக்ஸாமில் சுவாலஜி மேஜருக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B zoology Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸ் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்முடைய அகாடமி சார்பாக இன்னைக்கு தான் வந்து நம்முடைய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். சேம் டைம் வந்து டெலிகிராம் குரூப்லையுமே நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எடுத்து பாருங்க. ஓகே, அதே மாதிரி ஓல்டு சிலபஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருந்தது. இப்போ நியூ சிலபஸில் வந்து பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பன்னெண்டு யூனிட்டுமே வந்து நமக்கு முக்கியத்துவம் வந்து கிடையாது. ஸோ இந்த சிலபஸில் ரெட் பாயிண்ட் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமான யூனிட்டு. அதே மாதிரி க்ரீன் மார்க் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய யூனிட் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் அந்த யூனிட்ல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரெட் பாயிண்ட் கிரீன் பாயிண்ட் எல்லாமே வந்து நம்முடைய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சிலபஸை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா விலங்குகளின் பன்முகத்தன்மை பற்றி அறிதல். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இனங்கள், அதே மாதிரி இருசொரு பெயரிடும் முறை, புரோட்டோசோவின் புரோட்டோசோவின் கட்டமைப்பு, பிளாஸ்மோடியம், பிளாஸ்மோடியம் பால்சிபாரம், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒட்டுண்ணிகளின் கட்டமைப்பு, முதுகெலும்பில்லாத லார்வா வடிவங்கள், அவற்றினுடைய பரிமாணங்கள், அதே மாதிரி மீன்களின் பொதுவான தன்மைகள், ஊர்வனவற்றின் பொதுவான தன்மைகள், பறவைகளின் பொதுவான தன்மைகள், அதே மாதிரி பாலூட்டிகளின் தோற்றம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ மேலே யூனிட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் பாயிண்ட் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல். இந்த பூச்சியியல் பொருளாதார விலங்கியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல எல்லாமே வந்து எக்கனாமிக்காக தான் வந்து பார்க்கப்படுது. அப்போ இந்த பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பூச்சின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா தாவரங்கள் விலங்குகள் ரெண்டுலையுமே வந்து பூச்சி இருக்கு. அப்போ பட்டுப்புழு வளர்ப்பு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாலஜில வந்து மிக முக்கியமானதா வந்து கருதப்படுது. இதே மாதிரி ஹனி, தேன், தேனி இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக மிக முக்கியமானதா வந்து கருதப்படுது. இது போக கோழி வளர்ப்பு, பால் பண்ணை, இந்த மாதிரி எல்லாமே வந்து சுவாலஜில வந்து ஒரு முக்கியமாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனா வந்து இருக்கு. அதனால ரெண்டாவது யூனிட் வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஸோ மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். ஸோ இதுல வந்து செல்லுலார் அமைப்புனா என்ன, மரபணுக்கள் மற்றும் குரோமோசோம்கள் அமைக்குனா அமைப்புனா என்ன, டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன, செல்லுலார் தொடர்புனா என்ன, அதே மாதிரி செல் மற்றும் ஹார்மோன்கள், புற்றுநோய் புற்றுநோய் வகைகள், அதே மாதிரி அதை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான அந்த டேர்ம்ஸ், இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூணாவது யூனிட் வந்து மிக மிக முக்கியமானது. நாலாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மரபியல், ஜெனடிக்ஸ். ஸோ மெண்டலின் கொள்கைகள், மரபணுவின் கருத்துகள், அல்லில், பல்கூட்டு அல்லில், அதே மாதிரி மரபணுவின் நவீன கருத்து, மெண்டலின் கொள்கைகள், மனிதனின் பாலின நிர்ணயம், அதே மாதிரி ஜீன் மேப்பிங் முறைகள், சைட்டோபிளாஸ்மிக் மரபு, நுண்ணுயிர் மரபு, அதே மாதிரி மனித மரபியல், பிறழ்வு வகைகள், அளவு மரபியல், மறுசீரமைப்பு, மக்கள் தொகை மரபியல், விலங்கு இனப்பெருக்கம், இந்த மாதிரி எல்லாமே வந்து யூனிட் ஃபோர்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க English சிலபஸை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழ் சிலபஸ் வந்து அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா தமிழ்ல படிக்கும்போது வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டாக வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மரபியல் மரபியல் டாபிக் இருக்கு, யூனிட் யூனிட் நாலு. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா மெண்டலின் கொள்கைகள் ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன், மரபணுவின் கருத்து, பல்கூட்டலில்னா என்ன, அல்லில்னா என்ன, அதே மாதிரி மரபணுவின் நவீன கருத்து, சிஸ்ட்ரான்னா என்ன, மியூட்டான்னா என்ன, ரெக்கான்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா மனிதனில் பாலின நிர்ணயம் வந்து படிக்க போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நம்ம எடுத்த உடனே வந்து பிஜி சிலபஸை மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கழுதையும் வந்து புரியாது. அதனால நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக tenth, plus one, plus two, U G, P G, reference இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அஞ்சாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா விலங்கு உடலியல். ஸோ இந்த விலங்கு உடலியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட்னா என்ன, ஃபேட்னா என்ன, லிப்பிட்னா என்ன, ஊட்டச்சத்துனா என்ன, ரத்தம் மற்றும் சுற்றோட்டம், அதே மாதிரி அதனுடைய கலவை, ஹீமோபோசிஸ், ஹீமோடாலிசிஸ், இரத்த உறவு செயல்முறை, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இரத்த நாளங்கள், தமனினா என்ன, நரம்புனா என்ன, நிணநீர் நாளங்கள்னா என்ன, சுவாச உடலியல், தசை உடலியல், நியூரோபிசியாலஜி, மத்திய நரம்பு மண்டலம்னா என்ன, அதே மாதிரி உணர்திறன் உடலியல், சிறுநீரக உடலியல். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாலஜி அண்ட் ஹியூமன் அனாட்டமி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ப்ரீவியஸ் சிலபஸ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து ஆறாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வளர்ச்சி உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா கருத்தரித்தல் மற்றும் ஆரம்ப வளர்ச்சி. ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் சிலபஸ்ல வந்து இருக்காது. ஆனா இந்த சிலபஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுலயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கு. இப்போ கரித்திரத்துல முறைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நவீன டெக்னாலஜி மூலமா வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. மனித இனப்பெருக்கம்னா என்ன, இம்யூனாலஜினா என்ன, அதிக உணர்திறன் மற்றும் தன்னுடல் எதிர்ப்புனா என்ன, தடுப்பூசி மற்றும் நோய் தடுப்பு அட்டவணை. இந்த தடுப்பூசி நோய் தடுப்பு அட்டவணை அப்படின்னா பிறந்த குழந்தையில இருந்து எத்தனை மாசத்துக்கு ஒருக்க என்னென்ன தடுப்பூசி போடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழு. இந்த யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. இதுல வந்து சுற்றுச்சூழல் வந்து எப்படி இருக்கு, மக்கள் தொகை சூழலியல் வந்து எப்படி இருக்கு, சமூக சூழலியல் வந்து எப்படி இருக்கு, உயிர் புவியியல் வந்து எப்படி இருக்கு, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு வந்து இருக்கும். இது வந்து நமக்கு முக்கியமானது கிடையாது, பட் ஜஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தான் யூனிட் எட்டு பரிணாம கோட்பாடுகள் மற்றும் விலங்கு நடத்தை. ஸோ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பரிணாம சிந்தனையின் தோற்றம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விலங்குகள் எண்ணிக்கை வந்து அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல வந்து விலங்குகள் எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாவே இருக்கு. அதே மாதிரி ஒரு காலகட்டத்துல வந்து நோய்க்கான மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கல. ஆனா இப்ப எல்லா நோய்க்குமே வந்து மருந்து இருந்தாலும் கூட ஆனா நிறைய நோய்கள் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த யூனிட் எட்டுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் ஒன்பதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர் இயற்பியல், அதாவது உயிர் இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல். ஸோ இந்த இது பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கா மட்டும் படிச்சா மட்டும் போதுமானது. அதே மாதிரி யூனிட் பத்து வந்து பார்த்தோம்னா பயோஸ்டாட்டிக்ஸ். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தரவு சேகரிப்பு, முதன்மை தரவுனா என்ன, இரண்டாம் நிலை தரவுனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் அடுத்த கிளாஸஸ் டைம்ல வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் பதினொன்னு உயிர் தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுசீரமைப்பு டி டிஎன்ஏனா என்ன, மூலக்கூறு கருவினா என்ன, அதே மாதிரி நுண்ணுயிர் நொதித்தல் தொழில்நுட்பம்னா என்ன, விலங்கு செல் வளர்ப்பு முறைகள்லாம் என்ன, அதே மாதிரி பிராம பயன்பாடுகள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்கு. யூனிட் பன்னெண்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிரியல் கருவிகள் மற்றும் தொழில்நுட்பவியல். ஸோ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிர் இயற்பியல் முறை, உயிரியல் பொதுவாக பயன்படுத்தப்படும் கதிரியக்க ஐசோடோப்புகள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்கு. இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த பன்னெண்டு யூனிட்ல ஆறு யூனிட் வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. இந்த ஆறு யூனிட்ல இருந்துமே கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டு கொஸ்டினோ பதினஞ்சு கொஸ்டினோ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டா வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? எக்ஸ்பெக்டடா வந்து இருக்கும். அதனால இதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தரா இல்ல யூனிட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே ஒரு நாலு ரெண்டு மூணு இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜ் கேண்டிடேட் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. இனி உங்களுடைய வேலை படிக்கக்கூடிய வேலை மட்டும்தான். அதே மாதிரி நம்முடைய வேலை என்ன அப்படின்னா இனி இதுக்கு தகுந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல் வந்து கவர் பண்ணி போடுவோம். அதையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும்.
சேம் டைம் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எடுத்த உடனே வந்து நீங்கள் யூஜி பிஜி படிச்சீங்க அப்படின்னா எதுவுமே வந்து புரியாது. Ninth tenth plus one plus two இதில் உள்ள சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் உள்ள டாபிக் எல்லாமே வந்து ஓரளவு வந்து மேட்ச் ஆகும். நீங்கள் ஈஸியாக வந்து அடுத்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணும்போது வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? அதனால தான் வந்து ஸ்கூல் புக் வந்து படிக்க சொல்கிறேன். ஏன்னா நம்ம ரெகுலராக வந்து படிச்சிருப்போம். இதுக்கப்புறமா வந்து சடனாக வந்து ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் வந்து நம்ம வந்து பிரேக் விட்டுருப்போம். இப்போ கரண்ட்ல என்ன அப்டேட்டு என்ன பேசிக் அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு நாலேஜுமே வந்து இருக்காது. அதனால தான் வந்து ஸ்கூல் புக் வந்து படிக்க சொல்கிறேன். ஸ்கூல் புக்கை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் எடுத்துட்டு யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி சுவாலஜி தமிழ் மீடியத்துக்கு வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து ஸ்கூல் புக்ல இருந்து டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் plus one plus two book வந்து முடிய போகுது. இதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு one week one or two weeks வந்து இந்த சிலபஸ் வைஸ் வந்து மாடல் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து டெஸ்ட் நடக்கும். அதை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து நம்ம வந்து மெட்டீரியல் போட்டுருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி மேஜர், தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இனி உங்களுடைய வேலை படிக்கிற வேலை மட்டும்தான். சிலபஸ் எப்போ வரும்னு கேட்டீங்க, சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, படிக்கணும். அதே மாதிரி இனி எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து இருக்காதீங்க. நீங்கள் படித்து தயாராக இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷனோட வந்து பெட்டராக இருங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி P G T R B zoology Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நடந்துட்டு இருக்கு. WhatsApp number and Telegram number கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and B Ed student, M Ed student எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.